என்னதான் பிஸ்னஸ் பண்ணாலும் ஆடி அசையும் இந்த மரங்களுக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ஒரு தனி ஃபீல் தான். லாஸ்டா ரெண்டு வாரமா சரியான மழை. நம்ம விளையில நட்டிருந்த மரச்சினி எல்லாமே சரிஞ்சு போச்சு. விளையிற பருவத்துல நிக்கிற மரச்சினி தான் பரவாயில்லை, ஒண்ணும் இல்லை. ஆனா என்னன்னா கஷ்டப்பட்டு நட்ட நம்ம வாழை, ஒரு வாழை என்னன்னா அந்த குருந்தி இலை ஒடிஞ்சிட்டு. நானும் இன்னைக்கு கொலை போடும் நாளைக்கு கொலை போடும்னு ஆர்வமா நின்னேன். அந்த இலை கரிஞ்சது மட்டும் தானே தவிர ஆனா கொலை வந்த பாடில்ல. மோரிஸ் வாழை நட்டு ஒரு ஏழு மாசத்துக்கு மேல இருக்கும். கரெக்டா அந்த கொலை போடுக்குள்ள சின்ன இலை வரும்போது அந்த இலை அப்படியே கரிஞ்சு அப்படியே நிற்குது. நானும் என்னன்னா கொலை வந்துடும் அப்படின்னு உள்ள ஒரு கான்செப்ட்ல தான் இருந்தேன். ஆனா வரல. எனக்கு விவசாயம் ஒரு அளவுக்கு தான் தெரியும். நம்ம ஊர்ல நிறைய பேர் ஃபுல் டைம் விவசாயம் பண்ணியவங்க இருக்காங்க. அவங்களுக்கு நாலேஜுக்கு இந்த தாய் வாழை கொலை போடுமா இல்லை அதை வெட்டி தான் விட்டுறனா, அதுல உள்ள குட்டிகள் தான் இனி வளர்ந்து கொலை போட்டா உண்டு அப்படின்னா அது பற்றி ஒரு தகவல் கொடுங்க. ஏன்னா எனக்கு அதுல ரொம்ப பெரிய ஐடியா இல்லை. நானும் அது கொலை போடணும்னு ஒரு ஒரு மாசத்துக்கு மேல இதுவரையும் காத்திருந்தாச்சு. அது கொலை வந்த பாடில்லை. இது ஏதாவது கேடனால வருதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.